ஆறு அறிகுறிகள் உள்ளன. ஒன்று இருமல், இருமுறது. இரண்டாவதாக சளி, கபம், சளி. மூன்றாவதாக மூச்சு திணறல். நான்காவதாக மார்பு வலி. ஐந்தாவதாக இருமி சளியில் இரத்தம் சேருதல், அதற்கு ஆங்கிலத்தில் ஹீமோப்டைசிஸ் என்று கூறுவார்கள். ஆறாவதாக வீசிங். வீசிங் என்றால் மூச்சு விடும் பொழுது தொண்டையில் ஒரு பூனை சத்தம் விழுவது போல, இல்லாட்டி விசில் பண்ணுவது போல, அந்த மாதிரி ஒரு சப்தம் எழுவது, முக்கியமாக குழந்தைகளுக்கு. இந்த ஆறு அறிகுறிகள் தான் நுரையீரல் நோய்களின் அறிகுறிகளாகும். இந்த ஆறு அறிகுறிகளின் கூடவே ஜுரம், பசியின்மை, எடை குறைதல் இதுவும் வரலாம். மற்றும் இஎன்டி, காது மூக்கு தொண்டை சம்பந்தமாக ஜலிப்பு, மூக்கடைப்பு, தும்மல் போன்றவை வரலாம். இதை மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஒரு மருத்துவரிடம் போனீர்களானால் அவர் ஒரு சாதாரண ஒரு இரத்த டெஸ்டை பண்ணுவார். இரண்டாவதாக எக்ஸ்ரே செஸ்ட், மார்பு ஊடுகதிர் படம், இதை எடுத்துவிட்டு மூன்றாவதாக பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்டிங், நுரையீரல் எப்படி இயங்குவது என்பதை ஒரு கம்ப்யூட்டர் மூலமாக ஒரு இசிஜி மாதிரி ஒரு வேவ் ஃபார்மில் வச்சு அதையும் பண்ணிடலாம்.